Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு சிபி சந்தர் நம்முடன் இணைகிறார். வணக்கம்.
வணக்கம்.
Seeman விஜய் கட்சி மீது தொடர்ந்து ஒரு பாய்ச்சலை மேற்கொண்டு வருகிறார். அதற்கு அவருடைய கொள்கைகள் ஒரு பெரிய காரணம். எல்லா கொள்கைகளுமே எங்களுக்கு முரணாக இருக்கிறது, அண்ணன் தம்பி சண்டைகளை இழுத்து விடாதீர்கள் அப்படின்னு பேசுகிறாரு. எல்லா கொள்கையிலும் முரணாக இருக்கிறது அப்படின்றதுக்காக அந்த கட்சியை விமர்சனம் செய்தால் இவர் திமுக அதிமுக கூட போட்டி போடணுமா, விஜய் கூட போட்டி போடணுமா?
சீமானை பொறுத்தவரை விஜய் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கைகள் பெரியார், அண்ணா, அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள் இவங்களுடைய அத்தனுடைய கொள்கையிலையும் முரண்பட்டு நிற்பவர் தான் Seeman. சீமானுடைய சமீபத்திய பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிறது, பெரியார் எதிர்ப்பு என்றாலே அம்பேத்கர் எதிர்ப்பு தான், அம்பேத்கர் எதிர்ப்பு என்றாலே அண்ணா எதிர்ப்பு தான். ஆக விஜய் எடுத்துக்கொண்ட கொள்கைகளுக்கும் Seeman எடுத்துக்கொண்டிருக்கிற கொள்கைகளுக்கும் மிகப்பெரிய முரண்பாடு இருக்குது. அது அவங்களுக்கு உண்டான சண்டை. அப்போ Seeman யாரை எதிர்க்கிறார் அப்படின்னா, பெரியாரை எதிர்ப்பதன் மூலம் திமுகவை எதிர்க்கிறார், பெரியாரை எதிர்ப்பதன் மூலம் அதிமுகவையும் எதிர்க்கிறார், பெரியாரை எதிர்ப்பதன் மூலம் விஜயையும் எதிர்க்கிறார். ஆக முற்றிலும் முரண்பட்டு நிற்கிறார் Seeman. சரி, அப்போ அவர் யாரை ஆதரிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் அவருக்குள்ள ஒரு தெளிவான வரையறை இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ஏதோ அரசியலுக்காக விஜயோடு முரண்படுகிறாரே தவிர, சில இடங்களில் மிக தரக்குறைவாக தற்குறி கூட்டம் என்று விமர்சனம் பண்ணுறாரு, சில இடங்களில் தம்பின்னு சொல்கிறாரு. பொதுவாகவே Seeman தடமாறி பேசுகிற அரசியல்வாதிங்கிற பெயர் அவருக்கு தமிழ் சமூகத்தில் உண்டு. அப்படி தான் இதை நம்ம பார்க்க முடியுது.
இல்லை, விஜய் மீது ஒரு அக்கறையின் பால் தான் நான் இதை பேசுகிறேன், யாரோ எழுதி கொடுக்கறத நீங்கள் பேசாதீங்க, அண்ணன் சொல்வதை கேளுங்கன்னு சொல்கிறாரு. இப்போ யாரோ எழுதி கொடுப்பதை பேசாதீங்க அப்படின்னு சொன்னால் விஜய்க்கு சுயமாகவே பேச தெரியாது அப்படின்ற ஒரு விமர்சனத்தை தான் அவர் கொஞ்சம் மறைபொருளாக வைக்கிறாரா?
இல்லை, எழுதி கொடுத்ததை பேசுவது அல்லது சுயமாக பேசுவது என்பது ஒரு தலைவருடைய ஆற்றலை திறமையை பொறுத்தது தான். இப்போது கலைஞர் மாதிரி ஸ்டாலின் பேசலைன்னு நம்ம வருத்தப்பட்டுக்க முடியாது, அண்ணா மாதிரி கலைஞர் பேசலைன்னு வருத்தப்பட்டு, அது தனி மனிதருடைய ஆற்றல் தான். அப்போ எழுதி கொடுத்ததை பேசுகிறவர் வந்து தரமில்லாத தலைவர், சுயமாய் பேசுகிறவர் தான் தலைவர் அப்படிங்கிற முரண்பாடுகளுக்குள்ளே நம்ம வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ Seeman வந்து ஒரு மணி நேரம் பேசுகிறார் என்றால் அவருக்கு இருக்கிற ஆற்றல் அது.
இல்லை, ஒரு மணி நேரம் பேசுவதும் சரியான தகவலாக இருக்குதா? இல்லை அதுலேயும் விமர்சனங்கள் வருது, தகவல்கள் தவறான தகவல்களை பதிகிறாரு.
இல்லை இப்போ Seeman 1 மணி நேரம் பேசுகிறார் என்றால் அது அரை மணி நேரம் பொய்யா இருக்கும், அரை மணி நேரம் தவறான தகவலாக இருக்கும். முசோலினி சொன்னதை ஹிட்லர் சொன்னான்னு சொல்லுவார், ஹிட்லர் சொன்னதை முசோலினி சொன்னான்னு சொல்லுவார். அதில் சரியான தரவுகள் அவர்கிட்ட இல்லைங்கிறத நமக்கு வெளிப்படையாக தெரியுது. காணொலிகள் மூலியமாக அது அப்பப்போ அப்பப்போ வந்து அது எதிரொலிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அப்போ Seeman பேசுவதே வந்து ஒரு முரண்பாடு கொண்டதாகத்தான் இருக்குல்ல, அவருக்குள்ளேயே அந்த முரண்பாடு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சரியான தரவுகளோடு Seeman பேசுகிறார் என்றால் இல்லை என்பதுதான் பொருளாக இருக்க முடியும்.
இப்போ தமிழகத்தில் அதிமுக வெற்றி பெற்றுவிடும், இரண்டாம் இடத்திற்கு தான் போட்டி நடைபெறுகிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இந்த மக்கள் சந்திக்கும் பயணத்தில் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ உண்மையிலேயே அதிமுக வெற்றி என்ற நிலையில் இருக்கிறது, இரண்டாம் இடத்திற்கு தான் போட்டி அப்படின்னா தவெக விஜய் சொல்வது போல் திமுகவுக்கும் டிவிகேக்கும் இடையே தான் போட்டி அப்படின்னு சொல்வதை இவர் இரண்டாம் இடத்திற்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரா?
இப்போ அனைவருமே இதில் ஒத்துக்கொண்ட விஷயம் திமுக தான் வெற்றி பெறுங்கிறத எடப்பாடி பழனிசாமியும் ஒத்துக்கிறாரு, விஜயும் ஒத்துக்கிறாரு, சீமானும் ஒத்துக்கிறாங்க. ஆக திமுகவினுடைய வெற்றி என்பது உறுதியாகிவிட்டது என்று அவங்களே அவங்களுடைய வாக்குமூலத்தை சொல்றாங்க. இரண்டாவது இடத்துக்கு தான் போட்டி, அது திமுகவுக்கும் தவெகவுக்கும் அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. முதல்ல சுய பரிசோதனைங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தலைவருக்கும் ஒரு கட்சிக்கும் சுய பரிசோதனைங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கு அதிமுக இருக்கிற நிலைமை என்ன? யார் யார் எந்தெந்த நிலையில பிரிந்து கிடக்கிறார்கள்? ஓ பன்னீர்செல்வம் ஒரு புறம் பிரிந்து கிடக்கிறார், டிடிவி ஒரு புறம் பிரிந்து கிடக்கிறார், செங்கோட்டையன் ஒரு புறம் பிரிந்து கிடக்கிறார். அதிமுகவிலே பாஜக மைண்ட் செட்டு, பாஜக மைண்ட் செட் இல்லாத குழுக்கள் இப்படி இருக்கு. அதிமுகவுடைய நிலை இப்போது தற்போதைய நிலை மிகவும் பரிதாபமான ஒரு நிலையில தான் இருக்கு. அந்த பரிதாப நிலை எடப்பாடியாருக்கும் தெரியும். அதனுடைய விளைச்சல் தான் இது மாதிரி உளறல்களை தவிர அது ஒரு உறுதியான நிலைப்பாடான பேச்சா நமக்கு தெரியல. இப்படி மக்களின் சந்திப்பில் கூட தன்னெழுச்சியான ஒரு சந்திப்பை நம்ம பார்க்க முடியல. இப்போ விஜய்க்கு வந்து தன்னெழுச்சியா ஒரு கூட்டம் வருது அப்படிங்கிறத நம்மளால ஓரளவுக்கு கணிக்க முடியுது. ஆனா எடப்பாடியாருக்கு வர்றது ஒரு தன்னெழுச்சியான கூட்டமா நம்மளால கவனிக்க முடியல. பணம் கொடுத்து அழைத்து வரப்படுகிறாருங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஆகவே இந்த தோல்வியின் பிதற்றலிலிருந்து வருகிற உளறலாத்தான் இதை நம்ம பார்க்க முடியுதே ஒழிய அதிமுக தன்னை சுயபரிசோதனை செய்ய வேண்டிய சூழல்ல அது இப்ப சிக்கிக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அரசியலுக்காக இரண்டாம் இடத்திற்கு தான் போட்டி அப்படின்னு சொல்வதை போல நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கும் சீமானுக்கும் இடையே தான் போட்டி என்று Seeman கருதி கொண்டிருக்கிறாரா?
உண்மை அதுதான். விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி தான் Seeman கட்சியிலிருந்து விலகல்கள் ரொம்ப அதிகமாக மாறுச்சு. விஜய் கட்சி ஆரம்பிச்சு தன்னுடைய கட்சியை அறிவித்ததற்கு பிறகு சீமானுடைய கட்சி உடைய துவங்கியது. கடந்த தேர்தல்களில் அவர் அந்த 6 அல்லது 7% வாக்கு வாங்கிய Seeman வருகிற தேர்தலில் 2 அல்லது 3% வாக்குகளை மட்டுமே பெற முடியுங்கிற ஒரு சூழல் தான் இருக்கு. ஒன்று, சீமானுடைய நிலைப்பாடுகள் மாறும் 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 நிலைப்பாடுகள் வந்து ஒரு காரணம். இன்னொன்று, இளைஞர்கள் பெருவாரியா விஜய் Seeman கட்சியிலிருந்து நிறைய விஜய் கட்சிக்கு தாவி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் களத்தில் இருக்கிற உண்மை. அதனாலதான் அவர் என்ன கட்டமைக்க நினைக்கிறாருன்னா, நான் விஜயை எதிரியா தான் நினைக்கிறேன், ஏன்னா நாம் தமிழரில் இருக்கிறவங்க யாரும் விஜயை நட்பு சக்தியா நினைச்சிடக்கூடாது, அதனால நான் எதிரியா நினைக்கிறேங்கிறத கட்டமைச்சு தன்னை நிலைநிறுத்தி கொள்வதற்காகத்தான் Seeman அப்படி முரண்பாடாக பேசுகிறாரே தவிர, ஒருவேளை அவர் அண்ணன் தம்பி உறவுங்கிறது மறைமுகமாக இருக்க என்னமோ நமக்கு தெரியல.
இப்போ இந்த 8% குறையக்கூடிய வாய்ப்புனா அந்த ஓட்டெல்லாம் வந்து விஜய்க்கு தான் போகுமா Seeman கட்சியிலேருந்து?
இல்ல விஜய்க்கு போகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாம் தமிழரிருந்து விலகிய ஒரு சாரார் வேல்முருகன் கட்சிக்கு சென்றிருக்கிறத நம்ம நேரடியாக பார்க்க முடியுது. நிறைய பேர் விடுதலை சிறுத்தைகள்ல தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் ராஜீவ்காந்தி போன்றவர்கள்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனதை நம்ம பார்க்க முடியுது. நிறைய பேர் அதிமுகவுக்கும் சென்றிருக்கிறார்கள். ஆக எல்லா கட்சிகளுக்கும் நாம் தமிழர் தம்பிகள் சேர்ந்திருக்காங்க. கொஞ்சம் அதிகமாக விஜய்கிட்ட சேர்ந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
நீங்கள் சொல்கின்ற இந்த பார்வை கணிப்பு சரியாக இருக்குன்னா, வேல்முருகன் கட்சியில் போய் நாம் தமிழர்கள் சேர்ந்தது தான் அண்மை காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வாக இருக்குது. அதுக்கு முன்னாடி எல்லாரும் இப்பையும் அதுக்கு முன்னாடியும் பல்வேறு கட்சிகளுக்கு போயிருக்காங்க. அப்போ வேல்முருகன் மீது ஏன் Seeman அது ஒரு விமர்சனத்தையே வைக்காம கடந்து போறாரு?
வைக்க முடியாது. ஏன்னா தமிழ் தேசியம் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது அல்லது ஈழம்ங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது சீமானை விட அதிகமான களத்தில் நின்றவர் வந்து வேல்முருகன். அது விடுதலை புலிகளோடான தொடர்பாக இருக்கட்டும், அல்லது அவர்களுக்கு செய்த உதவி ஆகட்டும், அல்லது அங்கிருந்து ஏதிலிகளாக வந்த மக்களுக்கு அரவணைத்ததிலாகட்டும், சீமானை விட 100 மடங்கு உதவி செய்தவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அப்போ நாம் தமிழரில் இருக்கிற ஜெகதீச பாண்டியன் போன்றவர்கள், வெற்றிக்குமரன் போன்றவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த தமிழ் தேசியத்தை உண்மை, அதாவது தமிழ் தேசியங்கிறது போலி தமிழ் தேசியம், உண்மை தமிழ் தேசியம், இப்படித்தான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்ப வேல்முருகன் வந்து ஒரு உண்மையான தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறார் அப்படிங்கிற பார்வையில தான் நாம் தமிழரிலிருந்து ஏமாற்றப்பட்டவர்களாய் Seeman பேசுவதுதான் தமிழ் தேசியம் என்று நம்பிக்கொண்டிருந்தவர்கள் இது ஒரு போலி தமிழ் தேசியம், சம்பாதிப்பிற்கான தமிழ் தேசியம்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உண்மையான தமிழ் தேசியவாதி யாரு அப்படிங்கும் போது அவங்களுக்கு வேல்முருகன் தெரிஞ்சிருக்காரு. அவர் வேல்முருகன்ட்ட அதிகமான பேர் தமிழ் தேசியத்தை பேசுகிறவர் வேல்முருகன்ட்ட போனாங்க. வாக்கு அரசியல் இல்ல பின்பற்றவங்க விசிகாவுக்கு வந்திருக்காங்க, அதிமுகவுக்கு போயிருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்திருக்காங்க. இப்படி பரவலாக நாம் தமிழர் வந்து உடைபட்டது உண்மை. அதை மறைப்பதற்கு அவர் முரண்பாடான கருத்துக்களை பேசுவதும், தலைவர்கள் மேல் அபாண்டங்களை போடுவதும், இல்லாததை சொல்லுவதும் ஏன் அப்படின்னு நீங்க உதாரணமா அவர் கட்சியிலேருந்தே நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மக்கள் திரட்சி உள்ளவங்க மக்களுக்கான மாநாடு நடத்துவாங்க.
இப்ப திமுக வந்து முப்பெரும் விழா கரூர்ல நடத்துதுன்னா மக்களுக்கானது, அது மக்களுக்கான திட்டங்கள் சொல்றாங்க, எதிர்காலத்தில் நம்ம என்னென்ன பண்ண போறோம்னு சொல்றாங்க. விசிக மதச்சார்பின்மை மாநாடு நடத்துதுன்னா இந்த தேசத்திற்கு தேவையான ஒரு மாநாடு அப்படிங்கிறதுனால 10 லட்சம் பேர் திரள்றாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் மாநாடு நடத்துறாங்க. மக்கள் திரட்சி இல்லாததால் தான் அவர் மலைகளுக்கு மாநாடு, மாடுகளுக்கு மாநாடு, ஆடுகளுக்கு மாநாடுன்னு அவைகளுக்கு மாநாடுகள் எடுத்துக்கொண்டிருக்கிறாரே ஒழிய மக்களுக்கான மாநாட்டை அவர் முன்னிறுத்தல. காரணம், மக்கள் திரட்சி அங்கு இல்லை. இதுதான் உண்மை.
Seeman சொல்றாரு, மரங்கள்கிட்ட ஏன் பேசுறேன் அப்படின்னா மரம் என் உயிர் அப்படின்றாரு. இது மாதிரியெல்லாம் தான் நடத்துவதால் தான் தலைமை தேர்தல் ஆணையர் தங்கள் கட்சியினரை பார்த்து Seeman வந்திருக்கிறாரா என்று கேட்டார். அவருடன் ஒரு காப்பி அருந்தலாம் என்று நான் இருந்தேன் என்று கூறினார். அவரை வர சொல்லுங்க, இங்கே ஒரு டூரை போட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாருன்னு. இப்போ ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை Seeman கொள்கையால் ஈர்த்திருக்கிறார், இல்லை அவருடைய பேச்சால் வசீகரத்திற்கு உள்ளாகி இருக்கிறார் அப்படின்னா சீமானுடைய அந்த உயரத்தை நம்ம வந்து சாதாரணமாக எடை போட்ட முடியுமா?
அதாவது யார் மறுப்பு சொல்ல மாட்டார்களோ, மறுத்து அறிக்கை விட மாட்டார்களோ அவர்களெல்லாம் அவரோடு தொடர்பில் இருக்கிறார் என்பதை அவர் அவிழ்த்து விடுகிற பொய்களில் ஒன்று. இப்போ ஒருத்தர் இறந்து போயிட்டார். இப்போ மேல்மருவத்தூர் அந்த சுவாமிகள் இறந்து போனால் அவர் என்னை மகன்னு சொன்னார். ஏன்னா அவர் திரும்பி எந்திரிச்சு வந்து இல்லையே நான் அப்படி சொல்லலையே அல்லது சொன்னேன் ஏதாவது ஒன்று சொல்லுவோம். ஏன்னா அவங்க செத்து போயிட்டாங்க. அந்த மாதிரி இறந்தவர்கள் என்னோடு பழகினார்கள் அப்படின்னு அவர் அவிழ்த்து விடுகிற பொய்யும். ஏன்னா இப்போ Seeman சொன்னதுக்கு வந்து தேர்தல் கமிஷனர் வந்து மறுப்பறிக்கையெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டார். அதனால யார் மறுப்பு தெரிவிக்க வாய்ப்பில்லாதவர்கள் தன்னோடு பழகியதாக சொல்லுகிற அந்த கட்டமைப்பு வந்து Seeman அவிழ்த்து விடுகிற பொய்களில் அதுவும் ஒன்று.
இல்லை, அதனால என்ன லாபம் சீமானுக்கு? இப்போ ஒருவேளை இப்படி ஒரு எக்ஸ்போஷர் ஆயிடும்னா அது சீமானுக்கு ஒரு செட்பேக்காக தானே பார்க்க முடியும்.
இல்லை எனக்கு இல்ல தனக்கு அப்படி ஒரு முக்கியத்துவம் இருக்குதுன்னு தன்னைத்தானே நினைச்சுக்கிறது. இப்ப ஒரு பல்லாயிரம் பேர் இருக்கிற ஒரு 1000 பேர் இருக்கிற இடத்துல அது ஒரு மனநோய் தான். அது எப்படின்னா, என்னையே பார்க்கறான் பாரு, அவன் என்னையே பார்க்கறான் பாரு அப்படின்னு நம்மளாம் நினைச்சுக்கிறது தான். பஸ்ல யாரோ யாரையோ பார்த்துருப்பாங்க, என்ன பார்க்கறான், குறுகுருன்னு பார்க்கறான், ஏன் பார்க்கறான்னு தெரியலங்கிறது ஒரு விதமான மனநோயினுடைய வெளிப்பாடு. அது அப்படிதான் அதை நம்ம பார்க்க முடியுது. அவர் தன்னை முன்னிறுத்துவதற்காக யாரும் அப்படியெல்லாம் ஒரு தேர்தல் கமிஷனர் வந்து கேட்ட முடியாது. அப்படி குறிப்பிட்டு ஒருத்தரை கேட்ட முடியாது. அப்படி கேட்டா அந்த அதிகாரிக்கு எவ்வளவு சிக்கல் இருக்கு, ஏன் அவருக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்துருன்னு எதிர்கட்சிக்காரன் கேட்க மாட்டானா? அப்படியெல்லாம் யாரும் கேட்க முடியாது, கேட்கவும் கூடாது. அது அதிகார எல்லைக்கு அப்பாற்பட்டது.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கு முன்பாக தான் பெரியார் மீதான விமர்சனத்தை Seeman கடுமையாக முன்வைத்தார். அதற்கு பிறகு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இப்போ வரப்போகுது. இந்த தேர்தலில் Seeman இந்த பெரியார் குறித்து முன்னுக்கு பின் முரணாக பேசியது, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய யாரும் மறுப்பு தெரிவிக்காதவர்கள் கூட தனக்கு தொடர்பு இருந்ததாக பேசிக்கொள்வது, இது போன்ற விஷயங்களெல்லாம் சீமானுக்கு இந்த தேர்தலில் என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்தும்?
நேற்று முந்தா நேற்று ஒரு காணொலியில ஜெகதீச பாண்டியன், நாம் தமிழர்லேருந்து விலகிய ஜெகதீச பாண்டியன் இதற்கு மிக அழகாக பதில் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, Seeman முன்னெடுத்திருப்பது என்ன அரசியல்? தமிழ் தேசியமா? இல்லை. ஈழ அரசியலா? இல்லை. அப்ப அவர் எந்த மாதிரியான அரசியல் முன்னெடுத்திருக்காருங்கிறத நம்ம சொல்லல குற்றமா. ஜெகதீச பாண்டியன் போலவர், அவர் கள்ளக்குறிச்சி வேட்பாளராக போட்டியிட்டவர் ஜெகதீச பாண்டியன். அவர் 234 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்துவதற்கான சூத்திரம் என்ன, சூழ்ச்சி என்ன அப்படிங்கிறத அவர் விளக்கி பேசுறாரு. எப்படி பேசுறாருன்னா, உதாரணத்திற்கு பெண்ணாகரம் தொகுதி, பெண்ணாகரம் தொகுதியில நிற்கிற அதிமுக வேட்பாளர் அவர் ஒரு வன்னியர்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து சீமான்ட்ட டீல் பேசுறாரு. நான் நிக்கிறேன், நீ வேற சமுதாயத்தை ஒருத்தரை நிறுத்து, வன்னியர் சமுதாயத்தை இருந்துச்சுன்னா ஓட்டு பிரிஞ்சிரும், நான் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் நிலவும், உனக்கு என்ன வேணுமோ தர்றேன் அப்படின்னு பணம் கைமாறி இருப்பதாக ஜெகதீச பாண்டியன் சொல்லுகிறார். தான் தோற்றதற்கும் அதுதான் காரணம். இதுபோல் 234 தொகுதிகளிலும் அதிமுகவில் இருப்பவர்கள் இவரிடம் பேரம் பேசி தன் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களோ அல்லது செல்வாக்கு உள்ளவர்களையோ நாம் தமிழர் வேட்பாளராக நிறுத்தி விடாதீர்கள், அதுக்கு என்ன நான் கொடுக்கணுமோ கொடுத்துட்றேன் அப்படின்னு Seeman வாங்கி கொண்டு அரசியல் செய்கிறார் என்று நாம் தமிழரில் இருந்த ஜெகதீச பாண்டியன் சொல்றார்.
இல்லை, இப்போ இதுக்காக தான் ஒரு அரசியல் கட்சியை அவர் நடத்துறாரா? அப்போ ஏன் மக்கள்கிட்ட இவ்வளோ தூரம் பிரச்சாரம், பேச்சு இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கிறது எந்த விதமான பலனும் இருக்காது.
பலம் இதுதானே, பலம் இல்ல பணம் தானே. நமக்கு ஒரு நோக்கம், ஒரு லட்சியம் இருக்கணும். ஒரு கட்சி துவங்குறவங்க நான் முதல்வர் ஆவேன் அல்லது மக்களுக்கு இதை செய்வேன் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பயணிப்பார்கள். பணம் ஒன்றுதான் நோக்கம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டா அரசியலை வச்சு என்ன சம்பாதிக்கலான்னு தான் பார்ப்பாங்க. இது வந்து இயல்பு. அவருக்கு தெரியும் ஒரு காலத்திலையும் தமிழ்நாட்டு அரசியலில் கால் பதிக்க முடியாது அல்லது அதனுடைய உச்சமாக இருக்கிற முதல்வர் பதவிக்கு செல்ல முடியாது அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். கூட்டணி சேர்ந்தா கரைந்து விடுவோம் அப்படிங்கிறதும் தெரியும். அதனால் தனித்து போட்டிங்கிற அந்த கௌரவ நிலையிலிருந்து சம்பாதிப்பது ஒன்றை மட்டும்தான் அவர் நோக்கமாக கொண்டிருக்காருன்னு நாம் தமிழரில் இருக்கிறவங்க சொல்றாங்க, நம்ம சொல்லல. நாம் தமிழரிலிருந்து விலகிய வேட்பாளராக நின்று வாழ்க்கையை துளைத்த அவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு. அரக்கோணத்துல நான் நின்று தோற்றதற்கு காரணம் அவர் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாரு அல்லது அதிமுகவுக்கு நேர் எதிராக இருந்த வேட்பாளர் ஒரு டம்மி பீஸை நிறுத்திட்டாரு அப்படின்னு அவங்க சொல்றது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய நாம் தமிழிலிருந்து விலகியவர்கள் ஜெகதீச பாண்டியன் போன்று வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருந்தால் எந்த தேர்தலையும் Seeman ஒரு எம்எல்ஏவாகவோ இல்லை ஒரு கவுன்சிலராகவோ அந்த கட்சியிலேருந்து வரவே இல்லைன்னு சொன்னால் அந்த கட்சியில் எப்படி மற்றவர்கள் பயணிப்பார்கள்? எப்படி கட்சி நிற்கும்? அது
பயணிக்கலையே. இப்போ ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி என்பது ஒரு தேர்தல், அடுத்த தேர்தல் அடுத்த நிலைக்கு போகணும், அடுத்த தேர்தல் அடுத்த நிலைக்கு போகணும். இப்படித்தான் எல்லா கட்சிகளும் வளர்ந்திருக்கு.
2 எம்எல்ஏக்கள், அதுக்கப்புறம் ஒரு 4 எம்எல்ஏக்கள், 4ங்கிறது 6, 6ங்கிறது 8. அப்படிதான் திமுகவும் வளர்ந்தது, அதிமுகவும் வளர்ந்தது. அப்ப சீமானுடைய வளர்ச்சி என்ன நினைச்சு பாருங்க. ஏறக்குறைய கட்சி தொடங்கி 14-15 வருடங்கள் ஆச்சு. அவருடைய கட்சி என்ன வளர்ச்சி பெற்றிருக்கிறது? எந்த பதவிக்கு சென்றிருக்கிறது? அல்லது எந்த அதிகாரத்திற்கு சென்றிருக்கிறது? அதிகாரம் இல்லாத ஒரு அரசியல் கட்சி எதை நோக்கி இருக்கும்? எதுக்காக பாடுபடும்? அதிகாரம் வேணும் இல்லையா? அதிகாரத்தை நோக்கி தானே அரசியல் பயணம். இல்லைன்னா ஒரு இயக்கமா இருந்துட்டு போயிடலாமே. அப்ப நாம் தமிழர் என்பது கட்சி அல்ல, அது ஒரு இயக்கம். எதற்கான இயக்கம்னா தன்னை வளப்படுத்திக் கொள்வதற்கும் அல்லது தன்னை சார்ந்தவர்களை வளப்படுத்திக் கொள்வதற்கும் துவங்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் அது, கட்சி அல்ல அப்படிங்கிறது அவங்களே சொல்றது, நம்ம சொல்லல. கட்சியா இருந்தா தான் அந்த மாநாடு நடத்துவாங்க. இப்ப இயற்கைக்காக பேசுறவங்க பசுமை தாயன்னு வச்சிருக்காங்க, இயற்கை ஆர்வலர்கள், நாய்களுக்கு வந்து சங்கம் இருக்கு, அது மாதிரி அது ஒரு சங்கம். அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும்.
நாம் தமிழர்லேருந்து விலகியவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் பார்த்தா இப்போ விஜய் கட்சியை தீவிரமாக Seeman எதிர்ப்பதற்கு ஒரு காரணம், ஒருவேளை இந்த தேர்தலில் நடைபெறக்கூடிய தேர்தலில் விஜய் கட்சி சீமான்ட்ட நீங்கள் எங்கள் கட்சி வேட்பாளர்களுக்கு எதிராக யாரை நிறுத்துவது அப்படின்ற ஒரு புரிதல், ஒரு ஒப்பந்தம் மாதிரி, மறைமுக ஒப்பந்தம் மாதிரி போட்டுக்கிட்டு செயல்படுறதுக்கு வருவாங்க அப்படின்ற அடிப்படையில தான் பேசுறாரா?
புரிதல் இல்லை. இப்ப நாம் தமிழரை பொறுத்தவரை அது தேர்தலில் போட்டியிடுவது என்பதே பேரத்திற்காகத்தான். இப்ப ஒரு தொகுதி எடுத்துங்க, உதாரணத்துக்கு ஏதோ ஒரு தொகுதி எடுத்துங்க, அங்கே திமுக வெற்றி பெறும்ங்கிற சூழல் நிலவுகிறவர்களிடம் அல்லது அதிமுக வெற்றி பெறும் என்று சூழல் நிலவுபவர்கள் என்ன பண்ணுவாங்க? அதை வந்து பலப்படுத்தணும்னு முயற்சி பண்ணுவாங்க. இப்ப அதிமுக திமுக எடுத்துட்டீங்கன்னா ஒரு 5000 வித்தியாசம் இருக்கு அப்படின்னா அந்த 5000 வாக்குகள் யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. அது அதிமுகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும். அப்ப அந்த 5000 வாக்குகளை பிரிக்கிறவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர் இருந்ததுன்னா நாம் தமிழர் தான் விலை. அதாவது நாம் தமிழர் விலை பேச முடியாத கட்சின்னா யாரும் விலை பேச மாட்டாங்க. அது விலை போகிற கட்சிங்கும் போது விலை பேசத்தான் செய்வாங்க. இதுதான் இயல்பு.
நீங்கள் தேர்தல் அரசியல் வரும்போது தேர்தலில் போட்டியிடுறதுக்கு சுயேட்சைகள் இடங்கள்ல அதிக எண்ணிக்கையில் போட்டியிடுவாங்க. அதற்கு காரணம் வந்து வலிமையான நபர் திமுகவிலேயோ அண்ணா திமுகவிலேயோ போட்டியிடுறாங்கன்னு சொன்னால் இந்த சின்ன சின்ன வாக்குகள்னால நம்மளுடைய வெற்றி எங்கேயாவது பாதித்து விடக்கூடாது என்பதற்காக அந்த சுயேட்சைகளை வேட்புமனு வாபஸ் வாங்குற கடைசி நாளில் ஒரு தொகை பேசப்பட்டு கொடுத்து நீ வாபஸ் வாங்கிக்கணுவாங்க.
பாதிக்கும்.
அதற்காகவே இந்த வேட்புமனு போடுறவங்களா இருக்காங்க. கிட்டத்தட்ட Seeman அரசியலுக்கும் அவர்களுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கிற மாதிரியே தெரியல இந்த இவங்க குற்றச்சாட்டெல்லாம் பார்க்கும்போது.
இப்ப சுயேட்சைங்கிறது என்ன? ஒரு தொகுதியில் ஒருவர் சுயேட்சை, அவர் ஒரு சுயேட்சை. நாம் தமிழர் என்பது பெரிய சுயேட்சை. அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும், அப்படித்தான் எடுத்துக்க முடியுது. ஏன்னா அவர்கள் அதிகாரத்தை நோக்கியே கவலைப்படாதவங்க, வெற்றி பெறணும்னு எந்த குறிக்கோளையும் இல்லாதவங்க எதுக்காக கட்சி நடத்தணும் நினைச்சு பாருங்க. இப்ப அதிகாரத்துக்கு வரணும்னு என்ன பண்ணுவாங்க? இப்போ விசிகாவை எடுத்துங்க. விசிகாவினுடைய எல்லா கொள்கையும் திமுகவோட ஒத்து போகுதா?
இல்ல இல்ல, முரண்பாடுகள் இருக்கு இல்லையா? அப்ப முரண்பாடுகள் இருந்தாலும் குறைந்தபட்ச அரசியல் புரிதல் அல்லது குறைந்தபட்ச கொள்கை புரிதல், சித்தாந்த புரிதல், இதோட நம்ம கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு 4 எம்எல்ஏக்களை வந்து நம்ம சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கோம். 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்காங்க. எதுக்காக இருக்காங்க? என்ன சாதிக்க முடியும் அப்படின்னா மக்களுடைய குரலை சட்டமன்றத்தில் பேச முடியும். எவ்வளவோ நலவாரியங்கள் அமைக்கிறதுக்கு விசிகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுவது காரணமாக இருந்திருக்கிறது. தலைவர்களுக்கான மரியாதை செலுத்துவதற்கு இவர்களுக்கெல்லாம் மணிமண்டபம் கட்டணும்னு பேசினதுனாலதான் இம்மானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்ட முடிஞ்சது. அது சட்டமன்றத்தில் பனையூர் பாபு அவர்களால் எழுப்பப்பட்ட ஒரு குரல் தான். அதே மாதிரி சிந்தனை செல்வன் பேசியது எத்தனையோ திட்டங்களாக மாறி இருக்கிறது. எஸ் எஸ் பாலாஜி பேசுறது எவ்வளவோ திட்டங்களாக மாறி இருக்கிறது. ஆளூர் ஷானவாஸ் பேசியது எவ்வளவு திட்டங்களாக மாறி இருக்கிறது. இது திட்டங்களாக மாறுவதற்கு ஒரு அதிகாரம் தேவையா இல்லையா? அந்த அதிகாரம் தானே சட்டசபையில பேச முடியும். நீங்க வெளியில நின்று பேசி யாருக்கு என்ன ஆக போகுது இல்லையா? அப்ப அந்த அதிகாரம் வேண்டும் என்பதற்காக குறைந்தபட்சம், நான் சொல்றது 100க்கு 100 விழுக்காடு உடன்பாடுங்கிறது ஒரு கட்சிக்கு இருக்காது. ஒரு கட்சிக்கும் இன்னொரு கட்சிக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு முரண்பாடுகள் இருக்கும். கொள்கை புரிதல் என்பதும் இருக்கும். அப்ப கொள்கை புரிதலோடு ஓரளவுக்கு ஒத்து போகிற கட்சியோடு கூட்டணி வைத்து அந்த கூட்டணி மூலியமாக அதிகாரம் பெற்று அந்த அதிகாரத்தை வைத்து மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய நோக்கமாக இருக்கு. நான் யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன், யாரும் எனக்கு வேண்டாம், நான் தனிச்சுதான் நிற்பேன் அப்படின்னு நீங்க எந்த காலத்துக்கு அதிகாரத்துக்கு செல்ல முடியும்? அதிகாரத்திற்கு செல்லாத அரசியல் கட்சி எதற்கு?
இப்போ விஜயலட்சுமி விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருந்தது. ஏன்னா விஜயலட்சுமி மீதான இவர் வைத்த விமர்சனத்திற்காக. இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும்போது, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு என்கிட்ட வந்து நீங்கள் கேட்கலாமா? அது ஒரு சமூக குப்பை, அதை நீங்கள் கிளறக்கூடாது, இந்த மாதிரி கேள்வியை என்கிட்ட நீங்கள் வந்து கேட்கறதுக்கு வெட்கப்படணும் அப்படின்னு Seeman சொல்கிறார். கேள்வியை கேட்பதற்கு செய்தியாளர்கள் வெட்கப்படணுமா? இதில்
அதாவது ஒரு பொது தளத்திற்கு வந்த யாராகிலும் யாரா இருந்தாலும் கேள்விகளுக்கு பதில் சொல்லுவதற்கு ஒரு தகுதியுள்ள நபர் தான் தலைவனாக இருக்க முடியும், அல்லது பொது தளத்திற்கு வரணும். அது யாரா இருந்தாலும் சரி. நீங்க கேள்வியே கேட்கக்கூடாது என்பது அது ஒரு சர்வாதிகாரத்தனத்தினுடைய இன்னொரு பக்கம். அது கேள்வி கேட்பதற்கு தகுதி தேவையே இல்லை. கேள்வி எங்கிருந்து வருது? உங்ககிட்ட இருக்கிற அழுக்கிலிருந்து தான் கேள்வி வருது, அல்லது உங்ககிட்ட இருக்கிற நல்லதிலிருந்து கேள்வி வரும். அப்போ உங்ககிட்ட இருப்பதை ஏன் இப்படி சொல்றாங்க உங்க மேல? அது ஒரு அக்கறையா கூட இருக்கலாம் இல்ல? ஒரு பத்திரிகையாளர் அதை ஒரு அக்கறையா கூட கேட்டிருக்கலாம் இல்லையா? அந்த அக்கறைக்கு பதில் சொல்லியிருக்கணும் இல்ல? இதை கேட்பதற்கு என்ன வெட்கம் இருக்கிறது, வேதனை இருக்கிறது? நீங்க செய்யாத ஒன்ன ஒரு நிருபர் கேட்டா அது வெட்கம். நீங்க அவரை சாடலாம், தப்பே இல்லை. இல்லாத ஒன்னை ஏங்க கட்டமைக்கிறீங்கன்னு. இருப்பதை தான் கேட்கிறாங்க. உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. உச்சநீதிமன்றம் சொன்னதை சொல்லிட்டு போங்க. பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க, இரண்டு தரப்பும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இனி நான் பேச மாட்டேன், வாக்குமூலமும் கொடுத்துட்டு போங்க. இதுல என்ன இருக்கு?
கேள்வி கேட்பதே தவறு அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி கேள்வி கேட்பதே தவறுன்னா கேள்வி கேட்காத அளவுக்கு நீங்க நடந்திருக்கணும். கேள்வி கேட்கிற அளவுக்கு நடந்து கொண்டு நான் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னா அது ஒரு தான் தோன்றித்தனமான போக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியும். கேள்வி கேட்பதற்கான அனைத்து சுதந்திரமும் பத்திரிகையாளர்களுக்கு உண்டு.
நன்றி தோழர். மற்ற நேர்காணல் சந்திப்போம்.
நன்றி நன்றி.